நான் தான் முஸ்லீம் KGP gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வேறு லெவலில் கண்டென்ட்டு. ஸோ வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணால் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ சிலிண்டர் டேங்கர் இந்த நிகழ்ச்சி வேறு லெவல் கண்டென்ட் பண்ண போகிறோம். இந்த ஒரு ரோடை வந்து நான் பிளாக் பண்ண போகிறோம், சரிங்களா? அதை பிளாக் பண்ணிடுவோம். இருங்க, பிளாஸ் பண்ண போகிறோம் ஏரியாவை. ஏன்னா அது எங்கே போச்சு, கொஞ்சம் தள்ளி வாடா. டேங்கர் இங்கே ஒரு டேங்கர் இறக்குமா? சுற்றி சுற்றி டேங்கர் தான் இறக்கணும். சுற்றி சுற்றி டேங்கர். சரி, ஓகே. இப்போ நம்ம இவ்வளோத்துக்கு ஃப்ரீயாக இருக்கட்டும். ஏன்னா இதில் உள்ள இந்த நிறையா கண்டென்ட் யோசிக்க வேண்டியிருக்கு. சரி, 0% கேஸ், 0% கேஸ். ஐயோ மேலே விழுந்துட்டு, இதுக்கு மேலே விழுந்தா செத்துடக்கூடாது. ஆல்ரெடி நம்மளுக்கு கீழே விழுந்த ஹெல்த்து கம்மியாயிட்டு. டை நிறைய கேஸ் எடுக்கணும். கேஸ் வந்து போன கண்டென்ட்டில் கேஸ் வந்து கம்மியாக எடுத்துட்டேன். இதை விட்டு கேஸ் வந்து நிறையா இருக்கணும். பத்தலை. டேய் தள்ளி வாடா. ஐயப்பா மேலே மேலே எப்படி இருக்கு பாருங்க. ஏன் உழுதுங்க உழுதுங்க உழுதுங்க. 0 0 0 0. இன்னும் பத்தாது கேஸ். 0 0 0 0.
என்னது பட்டுன்னு ஒர்க் ஆக மாட்டேங்குது. பச்சை, டேய் பச்சை, நீ அப்பப்போ வேலையை காட்டிடுறியாடா. ஃபோன் கால் பட்டுன்னு ஒர்க் ஆக மாட்டேங்குது பாருங்க. இப்போ ஒர்க் ஆகிட்டு இப்போ 0 0 0 0 0 0 0 0 0 0. எப்படி மேலே அடிக்கிறதுக்கு? மறுபடியும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஏய் பச்சை ஒர்க் ஆகுங்களா? ஃபோன் கால் பட்டுன்னு பாருங்களேன். அப்பப்போ கொஞ்சம் ஒரு பைத்தியம் பிடிச்சிரும் போலுக்கு அந்த ஃபோன் கால் பட்டுக்கு மட்டும். ஏய் ஒர்க் ஆக மாட்டேங்குது. டேய் ஒர்க் ஆகுங்கடா. என்னதுங்க இது? ஒர்க் ஆகுது. ஓகே ஓகே ஓகே, ஒர்க் ஆகிட்டு. இப்போ என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? இந்த கேஸை புல்லட் உண்டை. புல்லட்டுக்கு எத்தனை அடிச்சா அன்னைக்கு? 9000. என்னது பைக்கா? பைக் எடுக்கிறது பாரு. ஓகே தள்ளிப்போம். 0 0 0 தள்ளி போடா. இந்த பக்கம் போவ போதுமா இல்லை பத்தாதா? 0 0 0. ஓகே, என்ன நம்ம வண்டியை போடுவோம். போடு போடு. வேற என்னது போட? 8000க்கு என்ன வருது? காரா? ஓ இது வெடிக்காத. ஐயோ ஹெலிகாப்டர் வெடிக்காத, வெடிச்சு கூட தொலையாத ஹெலிகாப்டரு. சரி இதில் என்ன வருது? ஐயோ போஸ்டன் ரைடரு. டேய் இதுக்கு எரியுமே, எரியப்படலையா? சரி இப்போ
நீங்க அந்த லைட்டை போட்டு விடு.
இதை வெடிக்க வைப்போமா?
மிலிட்ரி வண்டி டேங்கரை பாருங்க, தள்ளி போங்கடா. சரி, இதில் இப்போ நம்ம ஃப்ளைட்டை வர வைப்போம். ஃப்ளைட் வந்துட்டு என் செல்லம் ஃப்ளைட் செல்லக்குட்டி. ஃப்ளைட் வந்து எப்படின்னா அங்கங்கே பறந்துடக்கூடாது. என்ன இது டேங்கரை கரெக்டாக மேலே விழுமா? ஐயையோ, எல்லா டேங்கரும் அந்த பக்கம் போயிட்டா. செட் யாருங்க டேங்கர் அங்கே ஒன்று கிடக்கு, இங்கே ஃப்ளைட்டு கிடக்கு. ஒர்க் ஆக மாட்டேங்கா பட்டுன்னு. சரி வாங்க இப்போ யூஸ் பண்ணி பார்ப்போம். டேய் ஒர்க் ஆகுங்கடா. அதை அடிப்போம், ஃப்ளைட்டை வர வைப்போம். டக்குன்னு இந்த ஃப்ளைட் மேலே இப்போ ஒன்று ஷூட் பண்ணுவோம். சரி பாருங்க எப்படி அடிக்க பார்ப்போம். இங்கே பாருங்க வெடிக்கிறது பாருங்க, இப்போ வெடிக்க பாருங்க, எப்படி பார்ப்போம் வெடிக்கிறது. ஐயோ மேலே வந்துட்டுங்க. ஓ செட். ஆய் அண்டண்டை எப்படி யூஸ் பண்ணால், எப்படி எப்படி யூஸ் பண்ணால் எப்படி எப்படியோ போகுது. வெடிக்கிற சவுண்டு கேக்கு. ஏய் கீழே இறங்குவோம்டா. இப்போ தான் பூமிக்குள்ளே வரோம். பூமிக்கு வந்தாச்சு. பூமிக்கு வராதும். ஏய் தலைகீழ வருது வண்டி ஃப்ளைட்டு.
இறங்கியாச்சு. அது வெடிச்சது நம்ம எப்படின்னா சரியாக பார்க்க முடியாமல் போயிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஏதாவது யூஸ் பண்ணி பார்ப்போமா? டேங்கர் அடிக்க பார்ப்போமா? அதில் 40 டேங்கர் டேங்கர் 40 டேங்கர் 40. ஐயோ 404 404 அடிக்கிறேன். ஓகே 40 30. சரி, இப்போ எப்படி நிக்கி அடிக்காச்சு. இதில் இப்போ இதில் எரிபொருள் எதுவுமே போட முடியாது. வேறு ஏதாவது வண்டி கிண்டி போட முடியுமா? கேஸ் மட்டும் தான் போட முடியும். வேறு எதுனா gas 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 gas. Light எப்படி வருது பாருங்க. ஒர்க் ஆக மாட்டேங்குது பாருங்க பட்டுனா. பார்ப்போம். டேய் ஏன்டா அப்படி இருக்கீங்க? பட்டுன்னு ஒர்க் ஆகுங்கடா. அட ஒர்க் ஆகுது. Gas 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 gas. அடா அங்கே உக்காமக்கா. ஏ தள்ளிப்படா தள்ளிப்படா. பத்தாது இது. Gas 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 gas.
கேஸ் ஒர்க் ஆக மாட்டேங்குது. டேடா டே டேய், ஏன்டா சோதிக்கிறீங்க? வீடியோ பார்க்க லைக் பண்ணா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். என் நம்பரு 600க்கு என்ன வருது பார்ப்போம். 6000க்கு இந்த வண்டி வெடிக்கவே வெடிக்காத, வெடிக்குமா? 5000க்கு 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 கீழே விழலையா? 0 0 0 0 0 0 0. 0 0 0 0. தள்ளிப்போ. ஓகே, இதில் டேங்கர் வர வைப்போம். டேங்கருக்குள்ளே நம்ம உட்காந்துருக்கோம், சரிங்களா? டேய் டேங்கருக்குள்ளே போடா. டேங்கர் சுடலாமா? ஓய் வெடிச்சது பாருங்க. ஆஹா, வீடியோ பார்க்க லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும். எப்படி அடிக்க பாருங்க. இப்போ முன்ன போவோம், நம்மளுக்கு என்ன ஆகுது பார்ப்போம். நம்ம வண்டியும் க்ளோஸா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், சி you, tata.